எந்திரத்தை வந்து ஒரு எந்திரம் வந்து சாதாரணமாக செம்பில் வந்து எந்திரம் பண்ணுவாங்க. காப்பரில். காப்பருக்கு வந்து ஈஸியாக வந்து பிரபஞ்ச ஆற்றலோட கனெக்ட் ஆகக்கூடியது காப்பருங்க. பட் காப்பரில் வந்து களிம்பு இருக்குது. காப்பரோட பெரிய மைனஸ் என்ன, அதில் களிம்பு இருக்குது. அதனால தான் காப்பரில் செம்பில் எந்திரம் பண்ணால் ஒரு 1 இயருக்கு மேலே அதோட பவர் இருக்காது. ஏன்னா அது டஸ்ட்டை கக்கும். காப்பரை பாருங்கள், புளியை வச்சு தேய்ங்க பளீர்னு ஆகும், அது கக்கிக்கிட்டே இருக்கும் காப்பர். பட் காப்பருக்கும் பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய பவர் இருக்குது. அதனால தான் பொதுவாக சாதாரண எந்திரங்கள் வந்து செம்பில் பண்ணுறது ஒரு வருஷம் பவராக வேலை செய்யும். எப்படி இப்போது எந்திரம் எப்படி வேலை செய்யுது, இந்த எந்திரங்கிற வார்த்தை ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. ஸோ இதுக்கு அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம், வெள்ளி. வெள்ளிலையும் சுத்த வெள்ளி, பூ வெள்ளின்னு சொல்லுவோம். சுத்த வெள்ளியில் எந்திரம் என்னதான் சுத்த வெள்ளியாக இருந்தாலும் வெள்ளியும் கருக்கும் தெரியுமா? வெள்ளியும் கருக்கும். ஸோ அதில் ஒரு 3 வருஷம் பவர் இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்களில் ஆல்ரெடி அனுபவிச்சவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எந்திரம் பண்ணிங்கன்னா 3 வருஷம் அது பவராக. அது பவர்னால் ஒன்றும் இல்லைங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணுங்க. பிரபஞ்ச ஆற்றலுடன் அந்த எந்திரம் அந்த உலோகம் கனெக்டாக இருக்கிறது இவ்வளோதான். அது மேலே ஒரு மூடி மாதிரி வந்து அழுக்கு படிஞ்சிருச்சுன்னா அந்த கனெக்ட் ஆகாது. ரைட். தங்கம் இருக்கிற உலோகத்திலேயே சிறப்பானது தங்கம். அந்த தங்கம் கூட 12 வருடம்தான் பவர். 12 வருஷத்துக்கு அப்புறம் தங்கத்தை சுத்தி பண்ணணும். தங்கத்தை சுத்தி பண்ணால் திருப்பி அந்த பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் தங்கத்தை பூஜிக்க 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 பிரபஞ்ச சக்தி ஏறிக்கிட்டே இருக்கும். தங்கத்துக்கு மட்டும் அந்த பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 உலோகத்தை தான் பெரும்பாலும் எந்திரம் இப்போ நம்ம பண்ணுறது.
எந்திரம்னா என்ன? இப்போ எல்லா மனுஷனுக்கும் ஆசைங்க, எல்லாருக்கும் நல்லா வாழணும், நல்ல தேக ஆரோக்கியமாக வாழணும், நல்ல நீண்ட ஆயுள், நிறை செல்வம், போதுமான அளவுக்கு எனக்கு செல்வம் வேணும், இந்த உலகத்தில் நான் இயங்கணும், வாழணும், அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நல்ல வந்து ஒரு ஆரோக்கியமான தேகம், இது எல்லாத்தையும் தாண்டி நல்ல மன நிம்மதி, இதெல்லாம் நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதுதான் ஒரு அடிப்படையாக ஒரு மனிதனோட தேவை. இவ்வளோ தான். நான் என் குடும்பம், என் சுற்றத்தார்கள் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். என்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கும்போது என் மனம் வந்து நிம்மதியாக இருக்கும். என்னை சார்ந்த என் தாய் தந்தை, என்னோடய புள்ள, என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டுச்சுன்னா அது என்னையும் என் மனதையும் தாக்குது, என் நிம்மதியை குலைக்கும். என்னதான் ஆன்மீகம் நீங்கள் பேசினாலும் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா, உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா, உங்கள் பெத்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக கொஞ்சம் மனசில் ஒரு கஷ்டம், கவலை வரத்தான் செய்யும். இதுதான் ஹியூமன் பீயிங்கோட நேச்சர். நீங்கள் இதெல்லாம் கடக்கலைங்க. இதை முதல்ல நீங்கள் முதல்ல தன்னை எரிதலோட அடிப்படையாக நீங்கள் முதல்ல இதெல்லாம் ஏற்றுங்க. நீங்கள்லாம் உலகளாவிய வாழ்க்கை வாழ்கிறவங்க. ஆனால் ஆன்மீகம் என்கின்ற ஆவலிலே ஆசையிலே இந்த இதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரல, பல ஜென்மமாக ஒவ்வொரு ஜென்மமாக எடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஏதோ ஒரு ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணதுனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஏன்னா இந்த தெளிவு உங்களுக்கு தெரியாத வரைக்கும், உங்களை நீங்கள் உணராத வரைக்கும் எந்த தெளிவும் நடக்கவே நடக்காது. ஸோ நம்ம சாதாரண வாழ்க்கை தாங்க வாழ்கிறோம். இந்த வாழ்க்கை இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருதுங்க. இதை கணக்கிடக்கூடிய ஒரு அறிவியல் கணக்கீடு தாங்க ஜோதிடம். இந்த ஜோதிடம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஜோதினா இறைவன், மாசற்ற ஜோதி. அந்த ஜோதி இருக்கும் இடத்திலே நம்மை ஜோதியில் ஜோதியாக அழைச்சிட்டு போகிற கால்குலேஷன் தான் ஜோதிடம். நீங்கள் ஜோசியத்தானா எதுக்கு பார்க்குறீங்க? கஷ்டத்துக்கு போய் பார்க்குறீங்க. வேலை கிடைக்குமா, கல்யாணம் பண்ணலாமா, பொண்டாட்டி எங்கேருந்து வரும், எவ்வளோ டௌரி போட்டு வரும், வசதியான வீட்டு பொண்ணு கிடைக்குமா, நல்ல கலரான பொண்ணு கிடைக்குமா, எந்த திசையிலேருந்து வரும், எந்த திக்கிலேருந்து எனக்கு வரும், இதுக்கு தான் போய் ஜாதகம் பார்க்குறீங்க. ஆனால் ஜாதகத்தை உருவாக்கிய அடிப்படை நீங்கள் இறைவனை அடைவதற்குண்டான கால்குலேஷன். இந்த தசாபுத்தியில் இந்த தெய்வீகத்தை வழிபட்டு அதோட அருள் கிடைச்சா ஈஸியாக தியானம் செட் ஆகும். என் பிறவியின் சாரத்தில் எனக்கு இந்தந்த சக்கரத்திற்கு என் மூலாதாரம் 50% பவரில் இருக்குது, என் சுவாதிஸ்தானம் 70% பவரில் இருக்குது அப்படிங்கிற ஒவ்வொரு ஆதார மையத்தோட அளவுகோலை சொல்வது ஜோதிடம். இது ஜோசியனுக்கே தெரியாது. அதான் பிரச்சனை. எழுதின உருவாக்கின சித்தனை தவிர்த்து ஜோசியம் பார்க்குறவனுக்கே இந்த சப்ஜெக்ட் வரல. ஒவ்வொரு சக்கரம் எந்த லெவலில் நீங்கள் பிறக்கும் போது அந்த ஆதார மையத்தோட பவர் எந்த லெவலில் இருக்குங்கிறது தான் உங்களோட காலகட்டம் சொல்லுது, ஜோதிடம் சொல்லுது.
உங்கள் மூச்சு எந்த லெவலில் பிராணாசக்தியை இழுத்துட்டு உள்ளார போகுங்கிறது தான் ராகு கேதுங்கிற ரெண்டு கோள் சொல்லுது. உங்கள் உயிரின் தன்மையை சொல்கிறது தான் சனிங்கிற கோள். உங்கள் உயிர் இந்த உடம்புல இந்த தேகத்தில் எத்தனை நாளைக்கு இந்த கூட்டில் இருக்கலாம், இந்த கூட்டோட லைஃப் எத்தனை நாள் இருக்குங்கிறத சொல்கிறது தான் சனி கோளோட வேலை. உங்களோட அறிவு எந்த அளவுக்கு இருக்குது, உங்களோட புரிதலோட தன்மை எந்த லெவலில் இருக்குங்கிறது தான் குரு கோளோட வேலை. உங்கள் நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தோட இயக்க நிலை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் புதனோட வேலை. உங்கள் ரத்த சுழற்சி, ரத்தம் எந்த அளவுக்கு வேகமாக ஓடுது, ரத்தத்தில் போதுமான திசு, அந்த விட்டமின்ஸ் இதெல்லாம் இருக்காங்க தான் செவ்வாய் கிரகத்தை வச்சு கால்குலேட் பண்ணுறது. உங்களோட சுக்கில சுரோனித நீர், அந்த அந்த அதோட டென்சிட்டி, அதோட அளவு, அடர்த்தி இதெல்லாம் எப்படி இருக்குன்னா சுக்கிரன் கோளோட வேலை. உங்கள் மனோவியல் திடம், உங்கள் மனசு எந்த லெவலில் இயங்குதுங்கிறத சொல்கிறது தான் சந்திரனோட வேலை. உங்களோட ஆற்றல் மயம், உங்கள் உயிர் இங்கே நிலையாக இருக்கக்கூடியதில் எந்த லெவலில் பவரில் இருக்குது, எவ்வளோ மாயைகள் உங்கள் உயிரை மூடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் சூரியனோட கால்குலேஷன். இதை சொல்கிறதுக்கு ஜோதிடத்தை சித்தர்கள் உருவாக்குனா எனக்கு எப்போ பொண்ணு கிடைக்கும், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு எப்போ இந்த என்னோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க ஐயா, என்னக்கிட்டேயே வந்து நான் போனால் போது அப்பாவி மக்களாக இருக்கீங்களே, உங்கள் தலையெழுத்தை மாற்றி விட்டு போவோம். இந்த கோள்களோட சஞ்சாரம் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, அவன் அவ்வளோ கஷ்டப்படுறான். கோளறு பதிகம்னு தேவாரத்தில் கோளறு பதிகம்னு ஒரு பதிகத்தையே பாடி வச்சான். எதனால் அந்த கோளை அறுக்க முடியும்னா நமசிவாயத்தால் அறுக்க முடியும்னா, வேற எதனாலையும் அறுக்க முடியாது. பஞ்சாச்சாரத்தால் மட்டும்தான் கோள்கள் விலகி நிற்கும். ஏன்? மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்கிறது பஞ்சாச்சாரம் மட்டும்தான். மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்யக்கூடியது பஞ்சாச்சாரம். தெரிஞ்சுங்க, சும்மாலாம் வந்து பஞ்சாச்சாரத்தை வந்து விளம்பரத்துக்கு கொடுக்கல. கோள்களோட ஆதிக்கத்தை நிறுத்தணும். நமசிவாயா மீது ஆணை, நமசிவாயத்தின் மீது ஆணையிட்டு சொல்கிற நில்லுடான்னுச்சு, கோள் நின்றுச்சா இல்லையா? கூணுந்த பாண்டியனோட நோய்கள் அனைத்தும் நீங்கப்பட்டுச்சா இல்லையா? ஞானசம்பந்தர் நிரூபித்து காட்டினாரா இல்லையா? சைவம் மொத்த தலைக்க வச்சாரா இல்லையா? ஜைன மதமும் பௌத்த மதமும் சைவத்தையும் வைணவத்தையும் அழிக்கிறக்கூடிய நிலைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு தமிழகத்தில்.
அப்போ அந்த சைன பிச்சுகளுக்கும் அந்த சமண மதத்தை சேர்ந்த அந்த பிச்சுகளுக்கும் இவங்க சைவத்திற்கும் ஒரு போட்டி நடக்குது. பாண்டிய மன்னனுக்கு ஒரு நோய்வாய்ப்படுறான். இப்போ போகிறார் ஞானசம்பந்த மூர்த்தி, ரொம்ப தெளிவாக ஒரு பிளான் பண்ணுறாரு. ஒரு பகுதியை நான் எடுத்துகிட்டு குணப்படுத்துகிறேன், ஒரு பகுதியை அவங்க எடுத்துக்கிட்டோம். முதல்ல என்னென்னமோ மந்திரம், என்னென்னமோ ஸ்லோகம், என்னென்னமோ செஞ்சு பார்த்தாச்சு. சமண பிச்சுக்கள்லாம் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. ரொம்ப அசால்ட்டாக நம்ம ஆள் போய் தமிழில் கோளறு பதிகம் பாடினார். யார்? ஞான சம்பந்தமூர்த்தி. தமிழ் மொழிகள், தமிழை பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் கசக்குது. தமிழ் மொழியில் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அப்படி திரும்பி பார்க்குறான். How are you, hi டியூட்டுன்னா தான் உனக்கு பெரிய விஷயமா இருக்குது. மேனஸ் தெரியுதா? என்ன இவர் போய் வணக்கம், நான் இது இந்த நேரத்தில் போய் வணக்கம் ஐயா, ஐயாங்கிற வார்த்தைலாம் குறைஞ்சி போச்சு. ஐயாங்கிற வார்த்தை தான் ரொம்ப உயரிய வார்த்தை. ஞானத்தில் உயர்ந்தவர்களையும் பெரிய மதிப்பு மிக்க நபர்களையும் ஐயா வணக்கங்க ஐயா. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. வாயா, நம்ம அக்யூஸ்ட்டை வந்து போலீஸ்காரன் கூப்பிட்றான், வாயா கையெழுத்து போட்டு போ. ஐயாங்கிற வார்த்தை இப்போ அக்யூஸ்டுக்கு ஆகி போச்சு. ரொம்ப கொடுமையாக இருக்குது. தமிழ் மொழியோட நான் திருப்பி திருப்பி என்னோட Sathsangam ஆரம்பித்தது காலத்திலேருந்தே சொல்லுவேன், தமிழ் மொழி இருக்கின்ற வரைக்கும் தான் இந்த அற்புதம் நடக்கும், இந்த உலகத்தில் நிற்கும். களிக்கடையில் பாருங்கள், இது எல்லாம் நாஸ்தியாகும். எதுவுமே அவன் அந்த தமிழ் மொழியில் பாடக்கூட முடியாது. காலையில் வந்திருந்தப்போ இங்கே சாங்ஸ் எல்லாம் ஓடி இருக்குமே, அதில் மந்த்ராஸ்லாம் கேட்டிங்களா? நமசிவாயா மந்த்ராஸ்லாம் அதை பாடினது எல்லாம் ஃபாரினர்ஸு. நான் அதனால தான் நான் அந்த சாங் இங்கே ப்ளே பண்ணுறது. இதை கேட்கும் போதாச்சும் உரைக்குதா? வெள்ளைக்காரன் நம்ம பஞ்சாட்சரத்தை அவ்வளோ சுத்தமாக பாடுறான். அறிவோம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை ஒரு வெள்ளைக்காரி அவ்வளோ நல்லா பாடுறா. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு வாயில நுழைய மாட்டேங்குது, பேசுறதுக்கு கசக்குது. அந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளெல்லாம் கோர்த்து தேவார பண்ணில் பாடினாரு கோளறு பதிகம். கோலே தள்ளி நிற்கிது. நினச்சி கோளோட ஆதிக்கம் தள்ளி அவர் சரியானார். அப்போ கோள்களால் ஒரு மனித தேகத்தில் பிரச்சனை வருதுங்கிறது இதில் நிரூபணமாகுது. நான் எதற்காக இதை சொல்லிட்டு வரேன்னா, ஒரு கோளோட சஞ்சாரத்தினால் மனித தேகத்திலே நோய்வாய்ப்படும். இது ஆதாரமான நம்மளுடைய தேவார உண்மை. கோளறு பதிகம் நாமும் பாடுறோம், ஆடியோ கேசட்லாம் இருக்குது. எத்தனை பேருக்கு நோய் நீங்குச்சு? எனக்கு ஒரு சேலஞ்சிங்காகவே இருந்துச்சு. பாப்பா ஒரு 10 கேன்சர் பேஷண்ட்டு, 10 டயபெட்டிக் பேஷண்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சு உடனே கோளறு பதிகத்தை போட்டுருவோம். போட்டால் எப்படியா இருந்தாலும் கோள்களோட சஞ்சாரத்தோட பிரச்சனை தான் டயபெட்டிக்கும் கேன்சர் எல்லாமே ஊழ்வினை தானே. ஊழ்வினைன்னு வந்துட்டாலே கோளோட சஞ்சாரம் தான். ஆனால் நீங்க மாட்டேங்குது. என்னடா காரணம்? ஏன் இந்த வார்த்தைகள் வந்து ஏன் பவர் இல்லாமல் போச்சா அப்படின்னு கேட்டால், இங்கே பிரச்சனை என்னன்னா வார்த்தைங்கிறத தாண்டி யார் வாயால் வந்தது அதுதான் ரொம்ப முக்கியம். ஞான சம்பந்தமூர்த்தி தன்னோட காம சக்தியை ஞான சக்தியாக சிரசில் ஏற்றி நிறுத்தி வச்சுக்கிட்டு கோளறு பதிகம் பாடினாரு. அப்ப அந்த கோள் நவுந்துச்சு. நம்ம ஞான சக்தி கொஞ்ச நஞ்சம் வர்றதையும் அடிக்கடி டெய்லி இறக்கி விட்டு காம சக்தி ஆக்கி விட்டு உடனே கோயிலுக்கு வந்தால் நல்லா திருநீர் பட்டையை மட்டும் போட்டுக்கிட்டு அவன் பாடுறது அப்படியே அம்மையே அப்பாங்கிறது. கொஞ்ச நஞ்சம் ஊற்று எடுக்கக்கூடிய நல்லா தெரியுமா உங்களுக்கு? உங்களோட விந்துனால உங்களோட சுரோனிதத்தினால குழந்தை உண்டாகல. குழந்தை எங்கேருந்து உண்டாகுன்னா குழந்தை உண்டாகக்கூடிய தருணம் உங்கள் சிரசிலிருந்து நீர் இறங்கும். சிரசிலிருந்து நீர் இறங்குறதுனால தான் உங்களுக்கு தலையெழுத்து இந்த மாதிரி ஒரு புள்ள பிறக்கணும்னு. அது தலையிலேருந்து அந்த தண்ணி இறங்குனதுனால தான் தலையெழுத்துன்ட்டீங்க. ஞான சம்பந்தமூர்த்தி மாதிரி புள்ள பிறக்காம தருதலையாக ஒரு புள்ள பிறந்திருக்குன்னா அதுக்கு பேர் என்ன? உங்கள் தலையெழுத்து. உங்களுக்கு இப்படி தான் புள்ள பிறக்கும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக காம குரோத லோப்ப சிந்தனைகள் இந்த சிரசில் வச்சுக்கிட்டு இன்னும் ஞான சம்பந்தமூர்த்தியாக பிறப்பார். உங்களுக்கு காமமூர்த்தி தான் பிறப்பான். எதை நினச்சிக்கிட்டு போகம் பண்ணுறீங்களோ அப்படி தான் அந்த விந்து இறங்கும் கீழே. பரவிந்து, இதற்கு பேர் பரவிந்து. இந்த பரவிந்து வந்து சாதாரண விந்தோட சேர்ந்து போனாதான் குழந்தை பாக்கியம். அதனால்தான் வந்து குழந்தை பேரை மட்டும் என்ன சொல்லிட்டு போயிட்டான், இதெல்லாம் ஆண்டவனோட செயல், இதெல்லாம் தலையெழுத்து. நம்மளுக்கு இந்த புள்ள பிறக்கணும், புள்ள இந்த நாள் இப்படி ஜனிக்கணுங்கிறது தலையெழுத்து. எல்லாத்துக்கும் ஏன் தலையெழுத்துன்னா இதில் தான் அதுக்கு உண்டான மூலப்பொருள் இருக்குது. பரவிந்து இங்கே தான் இருக்குது. இந்த பரவிந்து நம்மளோட சாதாரண விந்தோட சேர்ந்து கீழே இறங்கினா குழந்தை உண்டாகும். இல்லைன்னா உங்களோட விந்து சக்தி காம சக்தி அப்படியே கீழே இறங்கி வேஸ்ட்டாக போயிடும், அவ்வளோதான், குழந்தைலாம் உண்டாகாது. அப்போ இந்த சிரசிலிருந்து இங்கே வரக்கூடிய இந்த சேனல் கரெக்டாக இருக்கா? இல்லை. அதுக்கு என்னடா காரணம்? அதுக்கு இந்த 9 கோள் தான் காரணம். எனக்கு பிராணா சக்தி, நான் நல்லா தாங்க சுவாசத்தை இழுக்கிறேன், பட் எனக்கு நோய் வந்துருச்சு, கிட்னியில் எனக்கு கல் வந்துருச்சு. ஏன் கிட்னியோட இயக்கம் சரியில்லை? ஏன் நான் இழுக்கிற மூச்சு காற்றுல இருக்கக்கூடிய பிராணாசக்தி ரத்தத்தில் கலந்து சிறுநீரகத்துக்கு போகலை. இதுக்கு என்னடா காரணம்? இதுக்கும் இதே தான் காரணம், கோள்களோட ஆதிக்கம். இப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் கோள்களோட ஆதிக்கங்க. நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன்.
இந்த உடம்புல உயிர் நிலைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை சூரியனோட ஆதிக்கம். மனதோட செயல்பாடு, மனதோட இயக்கம் சந்திரனோட ஆதிக்கம். ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய 2 சாயா கோள்கள் எல்லாம் கிளாக் வைஸ் சுத்தம், 7 கோளும் 2 கோள் ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தம், அது இந்த காத்து. மீதி இருக்கிற 5 கோள்கள், இந்த 5 கோள்கள் தான் பஞ்சபூதங்களோட ஆதிக்கத்தில் இருக்கு. செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 கோள்களும் பஞ்சபூதத்தோட லிங்க்ல இருக்கு. மீதி இருக்கிற 4 கோளும் பஞ்சபூதத்தோட லிங்க்ல கிடையாது.